வாழ்க வாழ்கள்கலங்காரி நீ கூடிய சீக்கிரத்தில் என்ன பண்ணுங்க அடியாத

Oh, yeah. Oh, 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 oh. என் கண் என்ன பேசாங்க

செய்ய எனக்கு <laughs> <laughs> <Lake strawberryufflekeuchs> <d Fuel away>

திருமணம் என்பது ஆயிரம் காலத்துப் பயிர் அப்படியா அப்பா அம்மா இல்லாத வளந்த பொண்ணுதான் அப்பா அம்மா இருந்தா அவங்க செயர்த்தன பாத்து இருக்கேன் ஐயோ கல்யாணம் செய்வாங்க பாத்து இருக்கேன் என்ன சொல்றீங்க ஆமா திருமணம் திருமணம் சொல்றீங்களே அது நீட்டா இருக்குமா குண்டா இருக்குமா சப்பையா இருக்குமா பொலியா இருக்குமா எப்படியடா இருக்கும் சாப்பிடு போனா ஓவர் போச்சா தாத்தால பாம்பு <supervising>

அ <laughs> thank you

ஒரே கட்சி ஊரு தாலியா வளர்த்து ஊரு தாலியா அறுத்து வளர்த்து வர நாளைக்கு தாலி கட்சி மூணு என்ன சொல்லுவாங்க ஐயோ இதை போய் ஆட்டத்துக்கு போறேன் யாருக்காவா

கொள்ளடிக்கிறது அனைத்திரு திரு கொள்ளையடிப்பது அனைத்துமே எனக்காக தானே எனக்கு தேவைப்பட்ட அனைத்துமே நீங்க சேர்த்து வச்சுட்டீங்க இதுக்கப்புறம் இந்த திருட்டு தொழிலை ஒரு கட்டி செய்து கொடுங்க

டேக்கரே சடவமா டா டா அங்க